ஜாக்கி சானோட அப்பா அம்மா ஒரு திருடன் போலீஸா இருக்காங்கன்னு சொல்லி சொன்னா நம்புவீங்களா? ஜாக்கி சானோட அப்பா சான்ஜி அப்படின்றவர் 1930ல இருந்து 1939 வரைக்கும் சைனாஸ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்பையா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஜாக்கி சானோட அம்மா அவங்க சூதாட்டம் விளையாடி அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்களோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க அப்பப்போ ட்ரக்ஸ் எல்லாம் வித்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்களா இருக்கு. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கும். 1939ல சைனால ஒரு சிவில் வார் போயிட்டு இருந்தது. அப்ப இருக்கக்கூடிய ஆளும் அரசாங்கத்துக்கும் அப்ப இருக்கக்கூடிய சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் ஒரு சிவில் வாரே போயிட்டு இருந்தது. அந்த போர்ல சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி வின் பண்ணிடுறாங்க. வின் பண்ணதுனால ஜாக்கி சானோட அப்பாவுக்கு ஒரு த்ரெட் வருது. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்பைஸ் போலீஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரெட்டே வருது. அவங்க சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு ஆதரவா செயல்படணும். இவங்க அம்மாவும் பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கையை வந்து வெறுத்துடுறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க சூதாட்டத்தின் மூலியமா வந்த அமௌண்ட்டை வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஜாக்கி சானோட அப்பாவுக்கு உயிர் ஆபத்து இருக்கு. ஜாக்கி சானோட அம்மாக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கு. சோ ரெண்டு பேருமே ஹாங்காங் வராங்க. ஹாங்காங்ல என்ன பண்றாங்க, சைனால இந்த மாதிரி ஒரு ரிஜிமே ஆயிருக்கு, ஒரு கவர்மெண்ட் சேஞ்ச் ஆயிருக்கிறதுனால அங்க இருந்து நீங்க யாரெல்லாம் வரீங்களோ உங்களோட பேக்ரவுண்டே வெரிஃபிகேஷன் பண்ணாம நீங்க சைனால இருந்து வந்திருக்கீங்களா மட்டும் நாங்க பார்த்துட்டு உங்களுக்கு வேலைக்கெல்லாம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாங்காங் கவர்மெண்ட் ஒரு ஆஃபர் பண்றாங்க. அதனால ரெண்டு பேருமே ஹாங்காங் போறாங்க. ஹாங்காங் போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே விஷயத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஓகே, நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு தேவை இருக்கு, இப்ப நம்ம ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு கொஞ்சம் வருஷத்துல ஜாக்கி சான் பிறக்கிறாங்க. ஜாக்கி சான் பிறந்து இந்த விஷயத்த ஜாக்கி சானுக்கு சொன்னாங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. ஜாக்கி சான் 15ல இருந்து 18 வயசு ஆகிற அந்த டயத்துல தான் அவர் பெரிய பையன் ஆகிறப்பதான் உங்க அப்பா எப்படிப்பட்ட ஒரு ஆள், உங்க அம்மா எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. அவர் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவர் பெரிய ஆளானதுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூல வந்துதான் அவர் இந்த விஷயத்த ரிவீல் பண்றாரு.